ஒரு பீஸ் வந்து 60 பைசா வரும். இது வந்து ஒரு கட்டுக்கு 10 வேடி இருக்கும். இது வந்து 6 ரூபாய் வரும். 5 இன்ச்சு. இதுல வந்து லக்ஷ்மி கலர், யானை, காங்கிரஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். 5 இன்ச்சை பொறுத்தவரை 30 ரூபாய்க்கு போடுறோம். 6 இன்ச்சை பொறுத்தவரை கட்டு 50 ரூபா. தெளிவாக கேட்டுங்க, கட்டு 50 ரூபா தான் இருக்கும். அதே லென்த்துக்கு தான் நம்ம அந்த கேப் கொடுக்குறோங்கிறது. ஸோ இந்த 3 கோல்டாக இருக்கட்டும், ஸோ இந்த 5 கோல்டாக இருக்கட்டும், இந்த 6 கோல்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பத்தரையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி நம்மளோட மருந்துங்கிறது ஃபுல்லாக கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பீகாக்கு, கிராக்லிங்கு, ஸோ சைரனு, 7 ஷாட்ஸு, ஸோ இந்த ரெட்சனுங்கிற ஸ்கைக்கிங் கிராக்லிங்கோட இது, பாப்கார்னு, இந்த கலர் கோட்டி, கிட்ஸுக்கு நிறைய வேரியன்ட் ஃபவுண்டைன்ஸ் இருக்கு, பாம் இருக்கு, 7 ஷாட்ஸ்லாம் இருக்கு.
Hi guys, welcome back. Multi Siva. நம்மளுக்கே ஒரு பார்த்தீங்கன்னா வலங்கைமான்ல உள்ள நாட்டு வெடிக்கடை ஹரிணி வெடிக்கடை இங்கே தான் வந்திருக்கோம். நம்ம லாஸ்ட் இயர் வந்து இங்கே வீடியோ பண்ணியிருந்தோம். நம்ம கூட பிரதர் இருக்காரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
குட் ஈவினிங் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. லாஸ்ட் இயர் சேல்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பிரமாதம். ஸோ எங்களோட யூடியூப் இது மூலியமாக ரீச் ஆனது ஒரு 60% எங்களுக்கு நல்லா ஒரு அடிஷ்னல் ஒரு சேல் தான். ஸோ உங்களோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்தாங்க, என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாங்க. அடிஷ்னலாக என்னவோ நாங்கள் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தோம். நல்ல ரீச்சபிள். இந்த வருஷமும் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஃபர்தராக கொடுப்போம்.
Super bro. Sir, நம்ம கடையோட லொகேஷன் எங்க இருக்குன்னு கரெக்டாக சொல்லிருங்க.
Kumbakonam த்துலேருந்து வந்தீங்கன்னாக்கா, அதாவது இது வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கடை.
Okay
ஆக்சுவலாக Kumbakonam த்துலேருந்து மன்னார்குடி பட்டுக்கோட்டை பஸ்ல ஏறினீங்க அப்படின்னாக்கா வலங்கைமான் அடுத்து தொழுவூர் மெயின் ரோட் Bus ஸ்டாப்ல இறங்கிட்டீங்கனாக்கா அங்கேருந்து பை வாக்கபுள் தான்.
okay.
மன்னார்குடி ரோட்லேயே ஒரு 100லேருந்து 150 அடி தூரத்தில் லெஃப்ட் சைடில் சாய் ஹரிணி வெடிக்கடைன்னு இருக்கும். இதே நீங்கள் வந்து திருவாரூர் சைட்லேருந்தோ தஞ்சாவூர் சைட்லேருந்தோ பட்டுக்கோட்டை சைட்லேருந்து வரீங்களாக்கா நீடாமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னாக்கா Kumbakonam ரோடு கனெக்ட் பண்ணுங்க. Kumbakonam ரோட்ல இருந்து வந்தீங்கன்னாக்கா நீடாமங்கலம் டு Kumbakonam ரோட்ல கரெக்டாக 14 கிலோமீட்டர் தொழுவூர் ரோடுன்னு இறங்குங்க. ரிவர்ஸ்ல வந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 150 அடியில் நம்ம சாய் ஹரிணி கிராக்கர்ஸ் ஷாப் இருக்கு.
So okay bro, இப்போ நம்மகிட்ட என்னென்ன வெடியெல்லாம் கிடைக்கும்?
ஆக்சுவலா வலைமானுக்கு ஃபேமஸ் நாட்டு வெடி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நாட்டு வெடியை பார்த்துடலாம். நாட்டு வெடியை பொறுத்தளவுல நாட்டு வெடி, சிவகாசி ஐட்டம் எல்லாமே நம்ம கடையை பொறுத்தளவு இப்போ நல்லா ப்ரைஸ் கம்மியாகவும் கிடைக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் கிடைக்கும்.
ஓகேண்ணா சார், மினிமம் ஆர்டர் ஏதாவது இருக்கா? இப்போ ஆன்லைன் டெலிவரிலாம் பண்ணுறீங்களா?
இல்லை ப்ரோ, நமக்கு ஆன்லைன் லாஸ்ட் இயரும் என்ன எங்களால் கடைசி நேரத்தை எங்களால் ஆன்லைன் பண்ண முடியல. ஸோ இந்த வருஷமும் சேம் இதுதான். தயவு செஞ்சு ஆன்லைன் ஆர்டர் இந்த வருஷம் எங்கள்கிட்ட கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நியர்பை டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பீப்புளாக இருக்கட்டும், இல்லை லாங்லேருந்து வரீங்கனாக்கா நேரில் வந்து தான் வாங்குற மாதிரி இருக்குது. தப்பாக எடுத்துக்காங்க. நெக்ஸ்ட் இயர் இந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக இதுக்கு நாங்கள் சொல்யூஷன் கொடுத்துருவோம். ஒரு 2 மந்த்ஸ் பிஃபோராகவே இதுக்கு நாங்கள் ஆன்லைன் ஆர்டருங்கிறத ஸ்டார்ட் பண்ணி பிஃபோர் 1 மந்த் நாங்கள் முடிச்சிருவோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் இந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் பண்ணுறோம். இந்த வருஷத்தை பொறுத்தவரை ஆன்லைன் கிடையாது, நேரடி இது மட்டும்தான். நாட்டு வெடியோ சிவகாசி ஐட்டமோ எது வேணாலும் நம்மள்ட்ட தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, இப்போ நேரில் வராங்க அப்படின்னா 500 ரூபா 1000 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாம்.
தாராளமாக ஒரு நாட்டு வெடியை பொறுத்தவரை 1000 ரூபா, 1500 ரூபா, மினிமம் ஆர்டர் 500 ரூபா, ஒரு 1500 ரூபா வரைக்கும் இப்போ நாட்டு வெடி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
மற்றபடி சிவகாசி ஐட்டத்தை பொறுத்தவரை எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து லிமிட்டட் இது கிடையாது.
ம் ஓகேண்ணா. ஸோ இப்போ ஆன்லைன் டெலிவரி வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்ல சீக்கிரமாகவே ஆன்லைன் டெலிவரி வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம Kumbakonam, தஞ்சாவூர், மன்னார்குடி, இங்கே திருவாரூர் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து நேராக வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னா வாங்கிக்கலாம். ஸோ பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்குது, இந்த ரூட்ல பஸ் வரும்.
ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்னென்ன வெடிலாம் வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. வாங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளைமாலில் வந்து கிட்ஸ் தான். வளைமா நாட்டு வெடியை பொறுத்தவரை கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒத்த வெடி, ஒரு பீஸ் வந்து 60 பீஸாக வரும். இது வந்து ஒரு கட்டுக்கு 10 வெடி இருக்கும். இது வந்து 6 ரூபாய் வரும். ஸோ அடுத்தது கிட்ஸ் வெரைட்டியில் ரெண்டாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 4 இன்ச் வெடி.
ஓகே.
ஸோ இது வந்து 4 இன்ச்சு, இது வந்து கட்டு 15 ரூபா. இதுக்கும் 10 வெடி தான் இருக்கும். ஸோ இதோட அடுத்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னாக்கா 5 இன்ச்சு. இதில் வந்து லக்ஷ்மி, கலர், யானை, காங்கிரஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ 4 இன்ச்சை பொறுத்தவரை அதேமாரி தான் வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்கும். அதுக்கு 4, 5, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு கட்டு வெடி. இது வந்து நம்மள்ட்ட கட்டு வந்து 50 ரூபா தான். ஸோ இந்த 5 இன்ச்சை பொறுத்தவரை 30 ரூபாய்க்கு போடுறோம். 6 இன்ச்சை பொறுத்தவரை கட்டு 50 ரூபா. தெளிவாக கேட்டுங்க, கட்டு 50 ரூபா தான். ஸோ இதில் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் லேபிள் இருக்கும். யானை இருக்குது, லட்சுமி இருக்குது, கலரில் இருக்குது. சில பிக்சர்ஸ் போட்ட இதுவும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இது நம்ம வந்து மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது நம்ம இது கட்டு 50 ரூபா தான் போடுறோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு வெடியிலே பார்த்தீங்கன்னாக்கா மினி வெரைட்டிஸ் 3 கோல்டு. இது ஒரு பீஸ் வந்து நம்ம 12 ரூபா போடுறோம். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 கோல்டு. இப்போ 4 கோல்டு இப்போதைக்கு நம்மள்ட்ட ஸ்டாக் இல்லை, வந்துடும். அது வந்ததுனாக்கா 20 ரூபா தான் நம்மள்ட்ட. இந்த ஸ்பெஷல் இதுங்கிறதுக்கு ஈக்குவலுக்கு நம்ம கொடுக்குற வெடியே பார்த்தீங்கன்னாக்கா 20 ரூபா தான் கொடுக்குறோம். 4 ஸ்பெஷலுங்கிறதே நம்மள்ட்ட 20 ரூபா தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 5 கோல்டு. 5 கோல்டு பார்த்தீங்கன்னாக்கா 30 ரூபா போடுறோம். 6 gold Vinayagar gold some varieties of label இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோல்டு பொறுத்தவரை 40 ரூபா போடுறோம். 10.5 கோல்டு பொறுத்தவரை 70 ரூபா போடுறோம். ஸோ அடுத்து வந்து சின்ன மாப்பிள்ளை 1 கிலோ மாப்பிள்ளை, அது வந்து 150 ரூபா போடுறோம். அடுத்து பெரிய மாப்பிள்ளையை பொறுத்தவரை 300 ரூபாய்க்கு போடுறோம். ஸோ இது தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு வந்து டிமாண்டாக இருந்தால் கூட நீங்கள் தீபாவளி ஜனவரி ஆஃப்டர் நீங்கள் என்ன எங்கே ஆன்லைன் கேட்டாலும் சரி எங்களால் டெலிவரி கொடுக்க முடியும். எவ்வளோ வேணாலும் சப்போர்ட் பண்ணுறோம். நம்மளோட குவாலிட்டி இதுங்கிறது நம்ம எவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுக்குறோங்கிறது ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வெடியோட நம்ம பேக் சைடு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், அதாவது என்னன்னாக்கா எவ்வளவு லென்த்துக்கு அந்த பேப்பர்ஸ் இருக்கோ அதே லென்த்துக்கு தான் நம்ம அந்த கேப் கொடுக்குறோங்கிறது. ஸோ இந்த 3 கோல்டாக இருக்கட்டும், ஸோ இந்த 5 கோல்டாக இருக்கட்டும், இந்த 6 கோல்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், 10.5 இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி நம்மளோட மருந்துங்கிறது ஃபுல்லாக கொடுக்குறோம். ஸோ அந்த திக்னஸ்ங்கிறது எது இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வளைமான பொறுத்தவரையில் தரமான பட்டாசு தான். ஸோ அந்த தரமான பட்டாசுல எங்களோட ப்ராடக்ட்டுங்கிறது எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது, எவ்வளோ குவாலிட்டிங்கிறது, நாங்கள் அடிஷ்னல் கேர் எவ்வளோ எடுத்துக்கிறோங்கிறது எங்களோட ஷாப்புக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போதோ, ஸோ அது இல்லாமல் வந்து எங்களோட ப்ரைஸை வந்து நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் வாங்கி பார்த்துட்டு நீங்கள் மற்ற கடைக்கு போகும்போது தான் அதோட ரியாலிட்டி என்னங்கிறது உங்களுக்கு புரியும். நாட்டு வெடியோட நம்ம முப்பாட்டுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் சிவகாசிலையும் சரி பெரிய பெரிய கம்பெனி எடுத்து தான் நான் அந்த ப்ரைஸை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது என்னோட எண்ணம் இல்லை. சின்ன கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஸோ ஒவ்வொரு இதுவுமே நம்ம சாம்பிள் பார்க்குறோம். ஸோ சாம்பிள் பார்த்து எவ்வளோ பெஸ்ட்டாக அது இருக்குங்கிறத நாங்கள் டெமோ பார்க்குறோம். டெமோ பார்த்துட்டு தான் உங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் கொடுக்குறோம். ஸோ எங்களோட சர்வீஸில் என்ன குறைகள் இருந்தாலும் பப்ளிக் எல்லாருக்கும் முன்னாடி தான் கேட்குறோம். ஸோ குறை இருந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். அதை திருப்பி அடுத்த தடவை அந்த தவறு இல்லாமல் நாங்கள் திருத்திக்கிறோம். ஸோ எங்கள் எங்கள் ஷாப்புக்கு பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதோட வேல்யூ தெரியும். எங்கள் ப்ரைஸ் வந்து பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் எங்கே பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சிவகாசி ஐட்டம். ஸோ சிவகாசி ஐட்டத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்ம போகிறது பிஜ்லி. ஸோ ஒவ்வொரு வெரைட்டிஸ்லையும் ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து நம்ம இது. ஸோ நம்ம பிஜ்லி வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் 40 ரூபா தான். ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபவுண்டைனில் பார்த்தீங்கன்னாக்கா பீகாக்கு, கிராக்லிங்கு, ஸோ சைரனு, 7 ஷாட்ஸு, ஸோ இந்த ரெட்சனுங்கிற ஸ்கைக்கிங் கிராக்லிங்கோட இது, பாப்கார்னு, இந்த கலர் கோட்டி. ஸோ இந்த கலர் கோட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 200 ருபீஸ் தான். பாப்கார்ன் பென்சில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மினிமம் நம்மளோட ரேட்டே வந்து 150 ருபீஸ் தான் வரும். 3 பீஸு கிராக்லிங்கோட வர்றது. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பீகாக்கு பெருசாக பொறுத்தவரை 420 ருபீஸ் தான் வரும். ஸோ அதுமாரி டிஜிட்டல் வாலா இதில் வந்து 4 பீசஸ் இருக்கும், 130 ருபீஸ் தான். ஸோ இது சைரனு, இது 200, இது 3 பீஸ் வரும். இதே மினி சைரன் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிலோ 140 தான். ஸோ இது வந்து 2 இன்ச்சஸ் 3 பீசஸ்ஸு. இது வந்து டோட்டலாகவே 3 பீசஸ்மே 360 ருபீஸ் தான் வரும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அடிஷ்னலாக இது தீப்பெட்டியை பார்த்தீங்கன்னாக்கா சைஸே ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து 140 ருபீஸ் தான். இது வந்து 60 ஷார்ட்ஸு. டிஃப்ரெண்ட் ஆஃப் கம்பெனியை பொறுத்து ப்ரைஸ் வேரியண்ட் ஆகும். இது வந்து ஜேஜே பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஜே செல்லம் எதுவாக இருந்தாலும் நம்மள்ட்ட 950 ருபீஸ் தான். இது XLR 50. So இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குனாக்கா 5 அஞ்சா போகும். இந்த IPL இருக்கிற கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 அஞ்சா 10 தடவை போகும். இது வந்து XLR 50பாங்க. இது வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1400லேருந்து 1450க்குள்ளே கிடைக்கும். ஸோ இது இல்லாமல் கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம variant type of gift box இருக்குது. நம்மள்ட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 21, 28, 35, 38. ஸோ 38 பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 750 ருபீஸ் தான் வரும். ஸோ அடிஷ்னலாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கிட்ஸுக்கு நிறைய வேரியன்ட் ஃபவுண்டைன்ஸ் இருக்கு, பாம் இருக்கு, 7 ஷாட்ஸ்லாம் இருக்கு. ருபீஸ் வரும். இது விஸ்லிங் ராக்கெட்டு, இதெல்லாம் 120 ருபீஸ் தான் வரும். இந்த ராக்கெட்டை பொறுத்தவரை 150 ருபீஸ் வரும். ஸோ 4 அடி சாட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 80, 85 டிஃப்ரெண்ட் கம்பெனி டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் இருக்குது. ஸோ சவர் ஐட்டம் நிறைய இருக்குது. இது ஒரு பீஸோட ஒயின் பார்ட்டியோட பீசஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இதே 3 பீசஸ்னா 300, 350ன்னு கம்பெனியோட இதை பொறுத்து டிஃப்ரெண்ட் கம்பெனி டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் நம்மள்ட்ட கிடைக்குது. ஸோ மற்ற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜிலியெல்லாம் ரொம்ப அதிக ரேட்டுங்கிறாங்க. நம்மளை பொறுத்தவரை பிஜிலிங்கிறது நம்ம ப்ரைஸே வந்து 40 ரூபாய் தான். அதிகபட்சம் எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் 45 ரூபாய்க்கு மேலே நம்மள்ட்ட இல்லை. எதுவாக இருந்தாலும் நம்ம கம்மி தான். இதை விட இன்னும் ஒரு என்ன எங்களோட எங்கள் கடையோட பெஸ்ட் இதுனாக்கா, ஸோ நாங்கள் 2016லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைய வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்கோம். 11 வருஷமா ப்ரைஸ் லிஸ்ட் போடுற வளைமா இந்த தாலுக்காவை பொறுத்தவரை எங்கள் கடை ஒரு கடை மட்டும்தான். ஸோ இது வந்து நாட்டு வெடிக்கு மட்டும் நாங்கள் ப்ரைஸ் கொடுக்கல. இது என்னன்னா சிவகாசி ஐட்டத்துக்கும் எங்களோட ப்ரைஸ். இந்த சிவகாசியை பொறுத்தவரை 80% 90%ங்கிற மாரிலாம் எங்களோட டிஸ்கவுண்ட் இருக்காது. எங்களோட ப்ரைஸ் லிஸ்ட்லேருந்து சம் டேட்டுக்கு மட்டும் தான் நாங்கள் ஆஃபர் கொடுப்போம். 1 வீக் 10 டேஸ் அந்த டேட்ல வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த 10%ங்கிறது அது எங்களோட ஆக்சுவல் ப்ரைஸ்லேருந்து தான். ஸோ அதனால வந்து இந்த குவாலிட்டியாக இருக்கட்டும், ப்ரைஸாக இருக்கட்டும், எங்களுக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுற கஸ்டமருக்கு தெரியும். ஸோ இந்த தடவை எவ்வளோ லாஸ்ட் இயர் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்களோ அதை தாண்டி அந்த தடவை வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதேமாரி தான் வருஷம் வருஷம் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டிங்கிறத டீவியேட் பண்ணுறது இல்லை.
எங்களோட கஸ்டமர் எவ்வளோ நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறோங்கிறது எங்களோட ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுற கஸ்டமருக்கு நல்லா ரீச் ஆகுது. ஸோ ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் பெஸ்ட்டாக கொடுப்போம்.